Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம மதிய சாதத்து கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலா. நல்ல வாசனையான, நல்ல ஸ்பைசியான, நல்ல கலர்ஃபுல்லான இந்த மசாலாவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு நான் இந்த அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக அலசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக அந்த கடாயில் தண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு மசாலா அரைச்சி எடுத்துருவோம். அரை கப்பு துருவின தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் முருங்கைக்காய் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்க அந்த சதை பகுதியை அப்படியே வழிச்செடுத்துருவோம். முருங்கைக்காய் எடுக்கும்போது ரொம்பவும் முத்தினதாக எடுக்க வேண்டாம். அந்த விதையெல்லாம் தனியாக வந்துடும். ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். ரொம்ப பிஞ்சாக எடுத்திங்கனாலும் கசக்க செய்யும். அதனால் பார்த்து நடுத்தரமாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு அந்த முருங்கைக்காய் சதைப்பகுதி கிடச்சிருக்கு. இதை அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் கத்திரிக்காய் நான் முள்ளு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காவை விதை இல்லாமல் அந்த மருந்து வாசனையெல்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருவோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. அதாவது அந்த மசாலா பண்ணும்போது நம்ம இந்த கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்னாடியே கட் பண்ண வேண்டாம், கருத்து போயிடும். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு சின்ன வெங்காயம் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் துருவின பூண்டு சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம். நம்ம சேனலில் வீடியோவில் நிறைய நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மசாலா மாதிரி பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தோ இல்லாட்டி இந்த மாதிரி இஞ்சி பூண்டு துருவி எடுத்தோ சேர்த்தோன்னாக்கா அதனோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பூண்டு நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வந்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்து அதையும் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண நல்ல பழுத்த தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா கலந்து சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது காரம் அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அந்த மசாலாவோடு கலந்து பரட்டிட்டு இப்போ இதை மூடி போட்டு அப்படியே அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டுருவோம். இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக வதங்கி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை அப்படியே இந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்ல கத்திரிக்காய், ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இருந்தால் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த முருங்கைக்காய் ஃப்ளஷ்ஷை அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து பெரட்டி விட்டு இங்கே அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே 1/4 கிளாஸ் போல் தண்ணியை சேர்த்து கிள்ளி வச்சுருக்க இந்த கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். இது வந்து குழம்பு பதம்லாம் வேண்டாம், இதே மாதிரி கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பு அப்படியே ஸ்லோவில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ நல்லா கொதித்து வந்தாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்து இறக்குனாக்கா அட்டகாசமான நம்மளோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதனோட வாசனை பார்த்திங்கன்னா அப்படி மணக்கும், வீடே தூக்கிட்டு போகும். சாதாரணமாக நம்ம சாம்பாரில் ஒரே ஒரு பீஸ் முருங்கைக்காய் போட்டாலே நம்ம மசாலாவோட அந்த டேஸ்ட் வந்து அங்கே முன்னாடி நிற்காது. நம்மளோட அந்த முருங்கைக்காயோட மணமும் டேஸ்ட்டும் தான் முன்னாடி வந்து நிற்கும். இன்னும் நம்ம இந்த மாதிரி முருங்கைக்காயோட ஃப்ளஷ்ஷு எடுத்து இந்த மாதிரி மசாலா பண்ணும்போது அந்த மசாலாவோட டேஸ்ட்டை நம்ம சொல்லவே முடியாது, அப்படி இருக்கும். நல்ல சூடான சாதத்தோட இந்த முருங்கைக்காய் மசாலாவை கூடவே ஒரு அப்பளமோ வத்தலோ வச்சு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான்வெஜ் மசாலாவுக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலா. நீங்களும் இந்த மணமான ரொம்பவே டேஸ்ட்டான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலாவை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.